Guruvae Saranam நிகழ்ச்சியில எண்ணற்ற மகான்களை நாம் தரிசித்து கொண்டு வருகிறோம். இந்த மகான்களுடைய அருளாசிகள் நமக்கு கிடைத்துவிட்டால் நம்ம வாழ்க்கை எப்படியாகும்? ரொம்ப பிரகாசிக்கும். எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல், ஒரு சோகச் செய்தி நம்மை அணுகாமல், எந்த துயரத்தையும் நாம் எதிர்கொள்ளாமல், இந்த வாழ்க்கை ஒரு வசந்தம்னு சொல்லுவோம் இல்லையா, அதுபோல் ஒரு வசந்த காலமாக நமது வாழ்க்கையானது மாறும். அதனால தான் மகான்களை தேடி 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 நம்ம தரிசனம் பண்றோம். இந்த காலகட்டத்தில் தெய்வத்தை வணங்குவதை விட ஒரு குருவை வணங்குவது என்பது சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன காரணத்தினால தெய்வத்தை விட நம்ம குருவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் அப்படின்னா, நமது கடைசி காலத்துல இந்த மனித பிறப்பானது பூர்த்தியாகி நமக்கு முக்தி என்கிற ஒரு மோட்ச சாம்ராஜ்யம் கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு குரு தான் நமக்கு தேவை. குருமார்களோட ஆசீர்வாதம் தான் தேவை. ஒரு அலுவலகத்தில் நமக்கு சம்பள உயர்வு கிடைக்கணும், நமக்கு நல்ல போனஸ் கிடைக்கணும் அப்படின்னா முதலாளியோட தயவு தேவை. அவர் கருணை வச்சாரா நமக்கு நல்லா கிடைக்கும். அதே போல் இந்த வாழ்க்கையில நம்ம உயரணும், இந்த மனித பிறப்பு போகணும், முக்தி அடையணும் அப்படின்னா அதற்கு குருவோட அனுகிரகம் தேவை. இன்றைய தினத்துல நம்ம தரிசனம் பண்ண போற மகான் மயிலாப்பூர் சபாபதி சுவாமிகள். இவரை திருவண்ணாமலை சபாபதி சுவாமிகள்னு சொல்லுவாங்க. இந்த மகானுடைய அதிஷ்டானம், அதாவது ஜீவ சமாதி எங்க இருக்கு அப்படின்னா, மயிலாப்பூர்ல 4 மாட வீதிகள் உண்டு. கபாலீஸ்வரர் கோவில் இருக்கு இல்லையா, 4 மாட வீதிகள் உண்டு. அந்த 4 மாட வீதிகள்ல தெற்கு மாட வீதி அப்படின்னு ஒண்ணு. அந்த தெற்கு மாட வீதியில ஒரு சின்ன சந்து, நிறைய சந்துகள் அங்கங்க பிரிஞ்சு போகும். அதுல பாத்தீங்கன்னா ஒரு சந்து ஆடம் தெரு, ஆதம் தெரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கார் போச்சுன்னா எய்த்தாவில் ஒரு கார் வந்தா கஷ்டம் அந்த ரோட்ல, அவ்வளவுதான் இருக்கும் அந்த ரோடு. அந்த ரோட்ல பார்த்தீங்கன்னா கற்பகம் விடுதின்னு ஒரு விடுதி இருக்கும், மெயின் ரோட்லேயே இருக்கும், தெற்கு மாட வீதியில. இந்த விடுதிக்கு பின் பக்கம் கார் பார்க்கிங் ஏரியாவில் இந்த மகானுடைய சமாதி இருக்கு, ஜீவ சமாதி. இதுல ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, சபாபதி சுவாமிகள் அப்படிங்கிற ஒரு மகான் இந்த இடத்துல ஜீவ சமாதி கொண்டிருக்கிறார் அப்படின்னு மயிலாப்பூர்ல பல பேருக்கு தெரியாது.
மயிலாப்பூர்லேயே தெரியாது. என்னடா அது, ஒரு மகானுடைய சமாதின்னா மகான் பேர் இருக்குமே, சபாபதி சுவாமிகள் ஜீவ சமாதின்னு இருக்குமே அப்படின்னு நமக்கு தோணலாம். ஆனா இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா ரொம்ப சின்ன கோவில் இது. இந்த கோவில்ல பிரதானமாக இருக்கக்கூடிய சன்னதி அண்ணாமலையார் சன்னதி. ஒரு லிங்கம் இருக்கும். அண்ணாமலையாருங்க திருவண்ணாமலை. ஒரு லிங்கம் இருக்கும். அந்த லிங்கத்திற்கு தான் நித்தமும் சிறப்பு வழிபாடு. ஒரு சின்ன பிரகாரம் இருக்கு, ஒரு சின்ன பிரகாரம். அந்த பிரகாரம் சுற்றி வருகிற போது இந்த மகானுடைய ஜீவ சமாதி காணப்படுகிறது. சரி, அது கூட ஜீவ சமாதின்னு இந்த பிரகாரத்தை வலம் வருகிறவர்களுக்கு தெரியாதா நமக்கு தோணலாம். ஆனா அங்கேயும் ஒரு லிங்கம் இருக்கு. அங்கேயும் என்ன பேர் இருக்கு? அண்ணாமலையார்னு தான் பேர் இருக்கு. அண்ணாமலையார்னு அந்த லிங்கம் இருக்கக்கூடிய பிரகாரத்துல இந்த மகானுடைய ஜீவ சமாதி காணப்படுகிறது. இது பலருக்கும் தெரியாது. அதாவது இந்த மயிலாப்பூர் திருத்தலம் பத்தி உங்க எல்லாருக்குமே ஓரளவு தெரிஞ்சிருக்கும். மயிலாப்பூர்ல கபாலீஸ்வரர் திருத்தலம் உலக பிரசித்தி பெற்ற திருத்தலம். அங்கம் பூம்பாவை அப்படிங்கிற ஒரு சிறுமி சர்ப்பம் தீண்டி இறந்த போது அந்த பொண்ணு வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. பல காலம் கழித்து ஞானசம்பந்தர் அந்த பெண்ணை உயிர்ப்பிக்கிறார். இந்த மயிலாப்பூருக்கு ஏராளமான சிறப்புகள் உண்டு. இந்த மயிலாப்பூர் கோவிலை சுத்தி 2 குளம் பிரசித்தம். ஒன்று கோவிலுக்கு பக்கத்துல கோவிலுடைய தெப்பம் போற அற்புதமான ஒரு திருக்குளம். தீர்த்தவாரி எங்க நடக்கும்? விசேஷ காலத்துல தெப்போற்சவம் சிறப்பாக நடக்கும். இன்னொரு குளம் இருக்கு மயிலாப்பூர்ல. அதுக்கு என்ன பேர் சொல்லுவோம் தெரியுமா? சித்திரை குளம் அப்படிம்போம். சித்திர குளம் அப்படிம்போம். அங்க இருக்கிற வீதிகள்லாம் சித்திர வீதின்னு சொல்லுவாங்க. அந்த சித்திர குளம் அப்படிங்கிறது ஒரு காலத்துல சித்தர் குளமாக இருந்ததாம். சித்தர் என்ன காரணம்? சித்தர் குளம்னு எதற்காக இந்த குளத்திற்கு பேர் வந்தது அப்படின்னா, இந்த குளத்தை சுற்றி ஏராளமான சித்தர்கள் அமர்ந்து தியானம் செய்வார்களாம். அதனால இந்த குளத்திற்கு சித்தர் குளம்னு வந்து பின் நாட்கள்ல இது சித்திர குளம், சித்திர குளமாக மாறிவிட்டது. இங்க இருந்த பல சித்தர்கள் மயிலாப்பூர்ல பல பகுதிகளில் சமாதியாகி இருக்கிறார்கள். பலர் பல்வேறு இடங்களில் சமாதியாகி இருக்கிறார்கள்.
ஒரு மகான் அப்படின்னா அவர் பிறந்த இடத்திலேயே சமாதியாவார் சொல்ல முடியாது. எங்கோ பிறந்திருப்பார், எங்கோ ஒரு இடத்துல சமாதியாகி இருப்பார். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த சபாபதி சுவாமிகளுடைய ஆரிஜின், அவர் எப்படி வந்தார், எங்கிருந்து வந்தார் அப்படிங்கிறதுக்கு ஒரு என்ன சொல்றது, உறுதிப்படுத்த முடியாத பல தகவல்கள் தான் நமக்கு இன்னைக்கு கிடைக்கிறது. இந்த மகானை பற்றி நாளைய குருவே சரணத்திலும் காணலாம். நன்றி, வணக்கம்.